இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி இருபத்தஞ்சு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சுவாமி ராமா அவங்க இளைஞனாக இருக்கும்போது அவங்க கச்சிதப்படுத்தியதாகவும் மேற்படிப்பு எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லைன்னு நினச்சாங்களாம். அப்போ கற்றறிந்த அளவுக்கு இந்தியாவில் வேற எந்த சுவாமியும் இல்லைன்னு எனக்கு தோணினது. ஏன்னா மற்றவர்களை விட நான் அதிகமாக அறிந்த அறிவார்ந்தனாக இருந்தேன். மேலும் பல சுவாமிகளுக்கு நானே கற்றுக் கொடுத்திருந்தேன். என்னை பற்றி என்னுடைய அபிப்பிராயத்தை நான் என் குருநாதரிடம் தெரிவித்த போது தான் அவர் என்னை ஏற இறங்க பார்த்துட்டு, நீ போதையில் இருக்கையா, நீ சொல்றதுக்கு என்ன பொருள்னு கேட்டார். அதுக்கு நான் நான் போதையில் இல்லை, நான் என்னை பற்றி உண்மையிலே அப்படி தான் உணர்றேன்னு சொன்னேன் என்னோட சுவாமிஜிட்ட. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அவர் திரும்பவும் இதே பேச்சை எடுத்தாங்க. நீ இன்னும் ஒரு குழந்தை தான், கல்லூரிக்கு சென்று எப்படி பயில வேண்டும் என்று மட்டும்தான் உனக்கு தெரியும், தவிர நாலு முக்கியமான விஷயங்களை நீ இன்னும் முழுமையை கற்று தேர்ச்சி பெற்று பெறலை. முதல்ல அதில் மேதமை பெறு, அப்பதான் நீ எதையாவது சாதித்திருப்பதாக நான் ஒப்புக்கொள்கிறேன்னு சொன்னாங்க என்னோட குரு. கடவுளை சந்திக்கவும் அவரை பற்றி தெரிந்து கொள்ளவும் முயற்சி செய். ஆனால் உனக்குன்னு பொருட்களை கைவசைப்படுத்துவதற்கான சுயநலமான ஆர்வத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம். கோபத்தையும் பேராசையும் பற்றியும் முற்றிலுமா கைவிட்டிடு. தினமும் ஒழுங்கா தியானம் செய். இந்த நாலு விஷயங்களை நீ செய்தால் மட்டும்தான் உனக்கு கச்சிதமான கச்சிதமானவனாக இருக்க முடியும். அதன் பிறகுதான் குறிப்பிட்ட சில சாதுக்களை பார்த்து வரும்படி அவர் என்னிடம் சொன்னாங்க. நீ அவர்களோடு இருக்கும்போது மிகவும் பணிவாக நடந்து கொள்ளணும். நீ அவர்களிடம் பிடிவாதமாக இல்லை மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டனா அவர்களிடம் இருக்கும் அறிவை உன்னால் ஒருபோதும் பெற முடியாமல் போயிடும். அவங்க தங்கள் கண்களை மூடிட்டு தியானத்தில் உட்காருவாங்கன்னு சொன்னாங்க. நான் பிடிவாதக்காரன் என்பதையும் பொறுமையற்றவன் என்பதையும் அவங்களுக்கு தெரியாது. அது எப்படி எனக்கு அறிவுறுத்துங்க. பல்வேறு பாரம்பரியத்தை சேர்ந்த பல சாதுக்களின் பெயர் அடங்கிய ஒரு பட்டியலை என்னோட குருநாதர் வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அவங்க எல்லாருமே அவருடைய நண்பர்கள். அவங்க அவர்களை சந்திக்க சென்ற போதெல்லாம் என்னையும் தன்னோட அழைத்து கொண்டு போயிருந்தாங்க. என்னுடைய சின்ன வயசுலேயே அவங்க எல்லாருக்குமே என்னை நல்லாவே தெரியும். நான் ரொம்பவும் குறும்புக்காரனாக இருந்தேன். நான் அங்கே இருந்தேன் என்பதை அவங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும் என்பதற்காக நான் அவர்களை மிகவும் தொந்தரவு செய்வேன். பொருட்களை அங்கும் இங்கும் வீசி எறிவேன். அவங்க என்னோட குருநாதரை சந்திக்க வந்த போதெல்லாம் அவன் இன்னும் உங்களிடம்தான் இருக்கிறானான்னு கேட்பாங்க என்னோட சுவாமிஜியை பார்த்து. அதாவது குரு சுவாமி ராமா அவர்களின் குருவை பார்த்து கேட்பாங்களா எல்லாரும். முதல்ல மௌனத்திற்கு பெயர் போன ஒரு சுவாமியை நான் பார்க்க போனேன். அவங்க இந்த உலகத்துல இருந்து தன்னை முழுவதுமாக தனிமைப்படுத்தி கொண்டாங்க. தன்னை சுற்றி என்ன நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, அவர் ஒருபோதும் ஏறிட்டு பார்க்கவே மாட்டாங்க. அவங்க பார்க்க சென்ற வழியில அருகில் இருந்த கிராம மக்கள் சிலரிடம் நான் பேச்சு கொடுத்தேன். அவங்க யாரிடம் பேசுறதே இல்லை, யாரையும் ஏறிட்டு கூட பார்க்கதில்லை. அவர் சாப்பிடுவதே இல்லை. தொடர்ந்து மூணு மாதங்களா அவர் இப்போதும் உட்கார்ந்திருக்கும் இடத்திலேயே உட்கார்ந்து வந்திருக்கிறார். அவர் ஒரு முறை கூட அந்த இடத்துல இருந்து எந்திரிக்கவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நபரை நாங்கள் ஒருபோதும் பார்த்ததே இல்லைன்னு அங்கே சொன்னாங்க. இந்த நிலையில அஜக்கர் விருத்தி என்ற பெயர், மலைப்பாம்பின் போக்கு. அஜக்கர் விருத்தினா பாம்பு பொருள்படும். ஒரு மலைப்பாம்பு எப்படி நீண்ட காலம் ஒரே இடத்துல அசையாமல் இருக்குமோ அதே போல சில சாதுக்கள் பல நாட்களாக ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. அவங்க ஒரு ஆழமான தியான நிலையில இருப்பாங்க. நான் இந்த சுவாமியை பார்க்கும்போது ஒரு குன்றின் மீதுல இருந்த ஒரு ஆலமரத்தின் கீழே தன் கண்ணை மூடிட்டு ஒரு புன்னகையுடன் அவர் படுத்திருந்தாங்க. அவருடைய தோரணை தான் தான் இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன் என்பது போல இருந்தது. கோடை காலமானாலும் சரி, மழைக்காலானாலும் சரி, இல்லைன்னா குளிர்காலம் காலமானாலும் சரி, அவர் ஒருபோதும் எந்த ஆடையும் அணியலை. ஒரு யானையின் தோலை போல அவருடைய தோலும் இந் எந்த பருவ காலத்திலும் தாக்கப்பட்டதாக இருந்தது. தாக்கப்படாததாகவே சாரி தாக்கப்படாததாகவே இருந்தது. அவருக்கு சொந்தமாக எதுவுமே இல்லை. ஆனால் அவர் முழுமையாக மனநிறைவுடன் தான் இருந்தாங்க. அப்படி படுத்திருந்ததை அவர் அப்படி படுத்திருந்ததை நான் முதல்ல பார்க்கும்போது அவருக்கு சிறிதளவு இங்கிதம் இருந்தால் நன்றாக இருக்கும்னு நான் நினச்சேன். அதன் பிறகுதான் இவரை பார்க்கும்படி என்னோட குருநாதர் எனக்கு கட்டளையிட்டாங்க. என்னோட குருநாதர் நிச்சயமாக என்னுடைய நேரத்தை விரயம் செய்ய மாட்டார்னு எனக்கு தெரியும். நான் இப்போ இந்த சுவாமியின் உடலை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறேன்னு நினச்சேன். நான் அவருடைய பாதங்களை தொட்டேன். புற தூ தூண்டுதலை அவர் பாதிக்கலை. அவர் வேறு ஏதோ ஒரு தளத்தில் இருக்காங்க. சுவாமி, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு மூணு நாலு முறை நான் அவரிடம் கேட்ட பிறகும் கூட அவர் பதில் எதுவுமே சொல்லலை. அவரிடம் எந்த அசைவும் பார்க்கல. பிறகு நான் அவருடைய பாதங்களை மென்மை பிடித்து விட தொடங்கினேன். என் குரு களைப்பாக இருந் இருப்ப இருந்த போதெல்லாம் நாங்கள் அடிக்கடி இப்படி தான் செய்வோம். என்னுடைய செய்களால் அந்த சுவாமி மகிழ்ச்சி கொள்வாங்கன்னு நான் நினச்ச கொண்ட நேரத்தில் அவர் என்னை எட்டி உதைச்சார். அவர் வலிமையாக உதைத்தல நான் பின்னோக்கி விழுந்து செங்குத்தான அந்த குன்றிலிருந்து கீழ் நோக்கி உருண்டு சென்றேன். அங்கிருந்து ஒரு ஏரிக்குள்ளே போய் விழுந்தேன்.
சுவாமி ராமா அவங்க ஏரியில் போய் விழுந்துட்டாங்க. கீழே போகும் வழியில் பல மரங்கள் மற்றும் பாறைகள் மீது நான் மோதினேன். இதன் விளைவாக என்னோட உடல் முழுவதுமே ஏகப்பட்ட காயம் ஏற்பட்டு அது எனக்கு பெரும் வேதனையை கொடுத்தது. அந்த சுவாமியை பழி வாங்க வேணும்னு நான் பழி வாங்க வேண்டும்னு எனக்கு தோணினது. அப்போ என்ன காரணத்திற்காக இப்படி என்னை எட்டி உதைச்சாரு? நான் இங்கே அவரிடம் மரியாதையோட தானே வந்தேன். அவருடைய பாதங்களை மென்மையை பிடித்து விட தொடங்கினேன். ஆனால் அவரும் என்னை காலால் எட்டி உதைச்சாரு. அவர் ஒரு சாதுவே இல்லை. நான் அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்க போகிறேன். இப்போ நான் அவருடைய ரெண்டு கால்களையும் உடைக்க போகிறேன். அவர் எனக்கு கொடுத்ததை விட ரெண்டு மடங்கு நான் அவருக்கு கொடுக்க போகிறேன்னு எனக்கு நானே சொல்லிட்டேன். சுவாமி ராமா அவங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டாங்க. நான் உண்மையிலேயே அவரை பழிவாங்க விரும்பினேன். அவருக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பதற்காக என்னுடைய குருநாதர் என்னை அவரிடம் அனுப்பி வைத்திருக்கிறாருன்னு நான் தீர்மானித்தேன். என் கோபத்திற்கு ஒரு க வடிகால் தேடி நான் அந்த குன்றுக்கு திரும்பி போன போது தான் அவர் புன்னகைத்தபடி அங்கே உட்கார்ந்து கொண்டார். மகனே, நீ எப்படி இருக்கிறேன்னு அவர் என்னிடம் கேட்டார். நான் எப்படி இருக்கிறேனா? என்னை எட்டி உதச்சிட்டு இந்த குன்றிலிருந்து கீழே உருட்டிட்ட பிறகு நான் எப்படி இருக்கேன்னு கேட்குறீங்களேன்னு நான் கோபமாக கேட்டேன். சுவாமி ராமா அவங்க அந்த சுவாமிஜியை பார்த்து ரொம்ப கோபம் அடைஞ்சு பயங்கர கோபம் அடைகிறாங்களாம். நாலு விஷயங்கள்ல நீ மேதமை பெறணும்னு உன்னோட குரு விரும்பினாங்க. ஆனால் அதில் ஒன்று கூட நீ அழிச்சிட்ட. உன்னோட கோபத்தின் மீது உனக்கு எவ்வளவு கட்டுப்பாடு இருக்கிறது என்பதை சோதிப்பதற்காக தான் நான் உன்னை எட்டி உதைச்சேன். ஆனால் உன்னோட பயங்கரமான கோபம் இங்கு நீ எதையும் கற்றுக்கல, உன்னை அனுமி கற்றுக்கொள்ள உன்னை அனுமதிக்காது. நீ சலனத்துடன் தான் இருக்கிற. நீ இன்னும் பக்குவம் இல்லாமல் இருக்கிற. தன்னலமற்ற உன்னோட குருநாதரின் ஆன்மீக போதனைகள் படி நீ நடந்து கொள்ளலை. என்னிடமிருந்து உன்னால என்ன கற்றுக்கொள்ள முடியும்? என்னுடைய போதனைகளை கேட்பதற்கு நீ இன்னும் தயாரா இல்லை. நீ இங்கிருந்து போயிருன்னு அந்த சுவாமிஜி சொல்றாங்க. என்னிடம் யாரும் அதுவரை அப்படி பேசினதே இல்லை. அவர் சொல்லியதை பே நான் சிந்தித்த போதுதான் அது எல்லாமே முழுக்க முழுக்க உண்மை என்பது நான் உணர்ந்தேன். கோபம்தான் முற்றிலும் என்னை ஆட்கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு சாதுவின் பாதங்களை நம்ம ஏன் தொடுறோன்னு உனக்கு தெரியுமான்னு அவர் கேட்டார். அதன் பிறகு ஒரு அழகான விளக்கத்தை கொடுத்தார். ஒரு பாரசீக நம்பிக்கை, ஒரு சாது தன் வாழ்வில் ரொம்ப சிறந்த பகுதிகளை பகுதியை கடவுளின் பாத கமலங்களில் அர்ப்பணித்துடுறாங்க. மக்கள் வந்து சாதாரண உன் முகத்தை கொண்டு தான் உன்னை அடையாளம் காண்பாங்க. ஆனால் சாதுவின் முகம் இங்கே இல்லை, அது கடவுளிடம் தான் இருக்குது. மக்கள் அந்த சாதுவின் பாதங்களை மட்டும்தான் அங்கே பார்க்குறாங்க. அதனால் அவங்க அவருடைய பாதங்களை தொட்டு வணங்குறாங்க. ஒருவருடைய பாதங்களை தொடும்போது உனக்கு அந்த பணிவு இருக்கணும். இப்போ உன்னால் இங்கே தங்கி கொள்ள முடியாது, நீ இங்கிருந்து போகணும்னு அவர் சொன்னாங்க. நீ நீண்ட நேரம் அழுதுட்டு ஒரு சில நாட்களுக்கு முன்பு நான் கச்சிதத்தை அடைந்து விட்டதாக நான் நினச்சேன். ஆனால் அது உண்மை இல்லை.
எனக்கு நானே சொல்லிக்கொண்டேன். அதன் பிறகுதான் நான் அந்த சுவாமியை பார்த்து, சுவாமி, நான் உண்மையிலேயே என்னுடைய அகங்காரத்தை வெற்றி கொண்ட பிறகு உங்கள்கிட்ட திரும்ப வருவேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து புறப்பட்டு போனேன். வாழ்வில் நமக்கு கிடைக்கும் அடிகளும் உதைகளும் நமக்கு ஏதோ ஒன்று கற்றுக் கொடுக்கும். அது எந்த நேரத்திலும் வந்தாலும் சரி, அது கற்றுக் கொடுக்கும் பாடங்களை நம்ம கற்றுக்கொண்டோம்னா அது மாறுவேடம் தரித்து வரும் ஆசீர்வாதங்களே என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். புத்தரும் இப்படி தான் சொன்னாங்க, ஒரு அறிவார்ந்த மனிதனை பொறுத்தவரை மோசமானதுன்னு எதுவுமே இல்லை. வாழ்வில் ஏற்படும் எந்த ஒரு பாதகமான நிகழ்வும் அவருடைய வளர்ச்சிக்கான ஒரு படிதான். அது எப்படி பயன்படுத்துவது என்பது தான் அவங்களுக்கு தெரிந்திருக்கும் பட்சத்தில் நான் இன்னொரு சுவாமியை சந்தித்தேன். அவர் என்ன செய்தாலும் அவரிடம் நான் கோபப்பட போறதில்லைன்னு நான் தீர்மானமாக இருந்தேன். அவரிடம் ஒரு அழகான வயல் இருந்தது. நான் உனக்கு இந்த வயலை கொடுக்குறேன், இதை பெற்றுக்கொள்னு உனக்கு விருப்பமானு அவர் கேட்பார் கேட்பார் நிச்சயமா என்ன நான் பதிலளித்தேன். அவர் என்னை பார்த்து புன்னகைத்துட்டு, எதன் மீது பற்று கொண்டிருக்க இருக்குமாறு உன்னோட குருநாதர் உன்னிடம் சொன்னார். ஆனா ஒரு வயலுடன் இவ்வளோ சீக்கிரமா நீ உன்னை பிணைத்து கொண்டு விட்டாயேன்னு சொன்னாங்க. நான் மிக சிறியவனாக உணர்ந்தேன். என்னோட மனம் கோபத்தையும் பற்றையும் நோக்கி ஈர்க்கப்பட்டிருந்ததே அன் இல்லாம உயர்ந்த விஷயில விஷயங்களை அது நாடவே இல்லை. அதன் பிறகுதான் இன்னொரு சுவாமியிடம் நான் அனுப்பி வைக்கப்பட்டேன். நான் வருவ வரவிருந்ததை அவர் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறது. நாங்கள் குளிக்க சென்ற வழியில அழகான இயற்கை நீரூற்று ஒன்று இருந்தது. நான் வருவதற்கு முன்பாகவே அவர் சில பொன் பொன் நாணயங் பொன் நாணயங்களை, அதாவது தங்க நாணயங்களை அதில் போட்டு வச்சிருந்தாங்க. நான் அங்கே ஒரு கணம் நிதானம் நிதானத்தில் தான் இருந்தேன். அந்த நீரூற்றில் மூன்று நாணயங்களில் நான் பார்த்தேன். அவற்றை எடுத்துக்கொள்ளலாமான்னு நான் யோசித்தேன். அதன் பிறகுதான் அதை எடுத்து என் இடுப்பு கச்சைக்குள் பத்திரமா வச்சேன். ஆனால் நான் என்னோட செய்கையை பற்றி யோசித்தேன். இந்த நாணயங்கள் வந்து என்னோடது இல்லை, எனக்கு ஏன் இது தேவை, இது நல்லதே இல்லை. அதன் பிறகு என் கச்சைக்குள் இருந்து, அதாவது என்னோட கச்சைக்குள்ள இருந்து வெளியே எடுத்துட்டாங்க. அந்த நீரில் போட்டேன். திரும்பவும் அந்த மடியில் கட்டி வச்சிருந்த அந்த அந்த துணியில் மடித்து வச்சதை திரும்ப எடுத்து கீழே போட்டாங்க. அந்த சுவாமியிடம் போன பிறகு அவங்க எரிச்சலோடு இருந்தார். நான் அவருக்கு முன்னாடி பணிந்து வணங்கினேன். அப்போ அவர், நீ எந்த நாணயங்களை எடுத்த? பொன் மீது உனக்கு இன்னும் ஆசை இருக்குதா? அப்படின்னா இங்கிருந்து வெளியே போயிரு, இது உனக்கு ஏற்ற இடம் இல்லை. முதல்ல ஒரு சுவாமிஜிட்ட போனாங்க, வயலுக்கு வயலை கொடுக்குற நீ அதை பார்த்துக்கிறேன்னா ஆமாம் சொல்லிட்டாங்க சுவாமி ராமா அவங்க. அப்போனா இன்னும் உனக்கு பக்கம் வரல, நீ போயிருன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ஒரு சுவாமி என்ன பண்ணுறாங்கன்னா, நாணயத்தை போட்டோன்னே இந்த சுவாமிஜி நாணயம் பார்த்தோன்னே எடுத்துட்டாங்க. பட் அதன் பிறகுதான் அவங்க யோசனை செஞ்சாங்க, இந்த நாணயம் எனக்கு தேவைப்படாதுன்னு திரும்ப கீழே போட்டாங்க. அப்புறம் உனக்கு இன்னும் அந்த பக்குவம் வரலன்ட்டு விட்டாங்க.
கோபந்தான் ஃபஸ்ட்டு வந்தது, அதுக்கப்புறம் ஒரு பற்று வந்தது, இப்போ நாணயம் பார்த்த வந்து அந்த ஆசை. இப்போ உனக்கு இங்கே இடமே இல்லைன்னு அந்த சுவாமியும் சொல்லிட்டாங்க, மூணாவது சுவாமிஜியும். ஆனால் நான் அவருடன் மல்லுக்கு நின்னேன். நான் அவற்றை அங்கேயே விட்டுட்டேன்ல, எடுத்த பிறகு தானே திரும்ப அதை தூக்கி எறிஞ்ச. முதல்ல நீ அவற்றால் ஈர்க்கப்பட்டதும் அது நீ உன் கையில் எடுத்து வந்தால் பிரச்சனை தான்னு சொன்னார் அந்த சுவாமிஜி. இந்த மூணு சாதுக்களிடந்து எனக்கு கிடைத்த அனுபவங்கள் மூலமாக புத்தகத்திலிருந்து பெறப்படுகின்ற அறிவுக்கும் அனுபவ ரீதியான பெறப்படுகின்ற அறிவுக்கும் இடையேயான வேறுபாட்டை நான் உணர்ந்து கொள்ள தொடங்கினேன். என்னுடைய பலவீன பல பலவீனங்கள் எனக்கு தெரிய வந்தது. அது இனிமையானதே இல்லை. இறுதியில் நான் என்னோட குருநாதனிடம் திரும்பி போனேன். நீ என்ன கற்றுக்கொண்டுள்ளாய்ன்னு அவர் என்னோட கேட்டார். ஆய்ந்தறியும் அறிவு எனக்கு இருக்குது, ஆனால் அந்த அறிவுக்கு ஏற்றாற் போல நான் நடந்து கொள்ளலை என்பதை நான் கற்றுக்கொண்டேன்னு சுவாமி அதாவது சுவாமி ராமா வந்து அவங்களோட குருட்ட சொல்கிறாங்க. அறிவார்ந்தவர்கள் அனைவரிடம் உள்ள பிரச்சனை இதுதான். அவங்க தங்கள் அறிவு குறித்து அளவுக்கு அதிகமாக பெருமிதம் கொள்கிறாங்க. உன் அறிவை எப்படி நடைமுறையில் பயன்படுத்துவது என்பதை இப்போ நான் உனக்கு கற்றுக் கொடுத்தேன்னு அவர் சொன்னாங்க. போதுமான விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு தெரிந்திருக்குது, ஆனால் அந்த அறிவு அன்றாட வாழ்விற்கு கொண்டு வர கொண்டு வரப்படணும். அதை ஒருவர் செய்யலைன்னா அந்த அறிவு வெறும் ஏட்டு அறிவாக மட்டும்தான் இருந்துரும். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அவற்றுக்கு ஏற்ப நடந்து கொள்ள கற்றுக்கொள்வது தான் நமக்கு கடினமாக இருக்குது. உண்மையான அறிவு என்பது ஒன்றை அறிந்திருப்பதில் இல்லை, அதை செயல்படுத்துவதில் தான் இருக்குது. மீண்டும் இதோட தொடர் பகுதியை இருபத்தி ஆறாவது பகுதி வந்து நாளைக்கு பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். God bless you all. Thank you universe.